வணக்கம். RTI தகவல் அறியும் உரிமை சட்டம் பற்றி தமிழ்நாடு தகவல் ஆணையம் ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் வெப்சைட் இணையதளத்தில் கொடுத்திருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் மிக சுருக்கமாக பார்ப்போம் வாங்க. இதுதாங்க வெப்சைட்டு tnsic.gov.in. 1/12/2023 முதல் மேல்முறையீட்டாளர்கள், புகார்தாரர்கள் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் மேல்முறையீட்டு மனுக்கள், புகார்கள், ஆணை நிறைவேற்றப்படாமை மனுக்கள் தாக்கல் செய்வதற்கு பரிந்துரைக்கப்பட்ட படிவத்தினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்படிவங்கள் தமிழ்நாடு தகவல் ஆணைய இணையதளத்தில் உள்ளன. அந்த வெப்சைட் கொடுத்திருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்க. உரிய படிவத்தில் பெறப்படாத மேல்முறையீட்டு மனுக்கள், புகார்கள், ஆணை நிறைவேற்றப்படாமை மனுக்கள் மேல்முறையீட்டாளர்கள் புகார்தாரர்களுக்கு மீள சமர்ப்பிக்கும் பொருட்டு திருப்பப்படும். படிவத்தினை பார்வையிட கிளிக் செய்க அப்படின்றீங்களா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் லோட் ஆகி இப்படி தான் வரும். அதாவது 1/12/2023 முதல் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் இரண்டாம் மேல்முறையீடு, புகார்கள், ஆணை நிறைவேற்றப்படாமை மனுக்கள். ஸோ இந்த விஷயங்களுக்கு இந்த ஃபார்மட், இந்த படிவத்தை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மட் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டிலும் கொடுத்திருக்காங்க. இந்த படிவத்தை டவுன்லோட் செய்ய கிளிக் ஹேர்னு கொடுத்திருக்காங்களா, அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் செய்யலாம். இரண்டாவது பாருங்க, செகண்ட் அப்பீல் அப்ளிகேஷன் ஃபார்மட், இரண்டாம் மேல்முறையீடு மனுவிற்கான படிவம். நான்காவது பாருங்க, கம்ப்ளைண்ட் பெட்டிஷன் அப்ளிகேஷன் ஃபார்மட், புகார் மனுவிற்கான படிவம். ஆறாவது பாருங்க, நான் கம்ப்ளையன்ஸ் அப்ளிகேஷன் ஃபார்மட், ஆணை நிறைவேற்றப்படாமை மனுவிற்கான படிவம். இப்போது இந்த மூன்று படிவத்தையும் தமிழில் டவுன்லோட் செய்திருக்கிறேன், அதை காமிக்கிறேன் பாருங்க. தமிழ்நாடு தகவல் ஆணையம் முன்பாக தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19(3) படி இரண்டாம் மேல்முறையீடு மனுவிற்கான படிவம். இங்கே பாருங்க, தமிழ்நாடு தகவல் ஆணையம் முன்பாக தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 18(1) படி புகார் மனுவிற்கான படிவம். இங்கே பாருங்க, தமிழ்நாடு தகவல் ஆணையம் முன்பாக ஆணை நிறைவேற்றப்படாமை குறித்த மனு சம்பந்தமான படிவம்.